sathyamangalam பூ மார்க்கெட் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பூ மார்க்கெட்ல விடுற ஏலத்தை பார்த்திருக்கீங்களா? அதைத்தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த இடம் இனி கொஞ்ச நேரத்துல எப்படி ஒரு பரபரப்பான இடமா மாறப்போகுதுங்கிறதையும், இந்த பூக்கள் எல்லாம் வெறும் ஒரு நிமிஷத்துல காலி ஆயிடுங்கிறத உங்களால நம்ப முடியுதா? தொடர்ந்து வீடியோவை பாருங்க. இந்த மார்க்கெட்ல ஏலத்தை முப்பத்தஞ்சு பிளஸ் இயர்ஸா பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் காலையில எட்டரை மணிக்கே மல்லிப்பூ, முல்லை எல்லாமே அவங்கவுங்க தோட்டத்துல விளைஞ்சதெல்லாம் கொண்டு வந்து வச்சு ஏலம் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அண்ட் ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ்ல வந்து ஒரு படி, நாங்க போன போது ஒரு படி நூறு ரூபாய்க்கு எடுத்தாங்க. நிறைய வந்து ஹோல்சேலரா இருக்கட்டும், டெக்கரேட்டர்ஸா இருக்கட்டும், இவங்க தான் அதிகமா வந்து இந்த ஏலத்துல வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. வெறும் ஒரு நிமிஷத்துல இது காலியாகி அடுத்தடுத்து ரீஃபில் பண்ணிட்டே இருக்காங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல எல்லா பூவுமே காலியாயிடுச்சு. இங்க எல்லா வகையான பூக்களும் கிடைக்கும்ன்றது தெரியும். பூக்கள், உரங்கள் எல்லாமே ரொம்ப கம்மி விலையில வந்து கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் இந்த ஏலம் பாத்தீங்கன்னா காலையில எட்டரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஒன்பது மணிக்கெல்லாம் முடிஞ்சிரும். அண்ட் ஒன்பது மணிக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா பக்கத்துல இதே மாதிரி இன்னொரு ஷெட் இருக்கும். அங்க வந்து இந்த கோழிக்கொண்டை, செண்டுமல்லி, சாமந்தி இந்த பூவெல்லாம் ஏலத்துக்கு விடுவாங்க. சோ உங்களுக்கு பல்கா ஃப்ளவர்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா sathyamangalamல இருந்தீங்கன்னா இந்த பிளேஸை மிஸ் பண்ணிடாதீங்க.